குழந்தை வரத்துக்கு வந்து இருக்கிறவங்க யாரப்பா யாரப்பா இப்படி நிம்மதி இல்லாத வாழ்க்கையில இருக்கு, அப்படி கோளாறா இருக்கு, நான் கொ- என்னவோ ஏதுவோ அப்படின்னு இருக்கு. அது இருக்கிறது நல்ல விஷயமா எனக்கு பதில் சொல்லணும் சாமி.
ம். ஆமாம்.
ந- உண்டா?
உண்டு தான்.
விளக்கம் தெரியுதா?
தெரியுது.
மூணு வருது.
ம்.
ஒன்று பூ மாலை மேல வருது, ஒன்று பூ மேல வருது, குடும்பத்துல கோளாறுன்னு வருது.
ம்.
குழந்தை வரத்துக்காக கெட்டியா கேட்குற.
ம். பையனாக வேணும் சாமி.
ஆ?
பையனாக வேணும்.
ஏதோ ஒண்ணு கெட்டி அமைச்சு கொடுக்குறோம்.
ம். ம்.
போதிக்குமா?
ம்.
இதுதான் அதுதான் சொல்ல முடியாது.
ம்.
சரியா?
ம்.
அமைச்சு கொடுத்தா போதிக்குமா?
ம். இது பையனாக வேணும் சாமி. ஃபஸ்ட்டு பொண்ணாக இருந்துச்சு.
ம்.
பையன்தான் வேணும். பழனி மலை அதுதான் போய்ட்டு வந்தேங்க.
ம். சரி, எருக்கும் பூ, தும்பப்பூ, துளசி, இதை மூணு எடுத்துன்னு வரணும்.
ம். ம். ம்.
அடுத்த கட்டுக்கு வரக்குள்ள எடுத்துட்டு வா.
ம்.
அதுக்கு மேல நான் என்ன வந்துட்டு உறுதிப்படுக்கிறேன். சரியா?
ம்.
போதிங்க.